ராணி, எங்கள் அனைவருக்கும் புது வீடு கட்டி கொடுங்கள். சரி, கவலைப்படாமல் இருங்கள், கட்டி தருகிறேன். மயில், டான்ஸ் ஆடு. அட பாவி, அதையா டான்ஸ் ஆட சொன்னீங்க? மழை வர போகுது. டேய் போதும், நிறுத்துடா. எனக்கு பசிக்குது, நான் வடை சாப்பிட போகிறேன். யாராவது வர்றதா இருந்தா என் கூட வாங்க. பாட்டி, எல்லாருக்கும் வடை கொடுங்க.
சரி, சூடா எடுத்து தரேன், காசு கொடு.
இந்தாங்க காசு.
காக்கா, நீ வடை சாப்பிடலையா?
ஆயா, நீ சுட்ட வடை நான் சாப்பிட மாட்டேன். நான் சுட்ட வடை தான் நான் சாப்பிடுவேன்.
காக்கா, கடைசியில உன் புத்திய காட்டிட்டியே.
ஏய், யாரதோ ஒரு சைக்கிள் இருக்கு, அதுல ஜாலியா ஊர் சுத்துவோம்.
என் சைக்கிள், என் சைக்கிள்.
அட போடா, இனிமேல் இது என் சைக்கிள். Tata bye bye. வாங்க, எல்லாரும் போய் பழம் சாப்பிட்டு வருவோம். பறக்க சோம்பேறித்தனமா இருக்குடா. அப்ப வாங்க, நான் உங்களை பஸ்ல கூப்பிட்டு போறேன்.
ஹலோ பறவை, எங்க வந்தீங்க, எங்க போறீங்க? டிக்கெட் எடுங்க. சீட்ல உட்காந்தா காசு, பஸ்ல எங்க உட்காந்தாலும் காசு.
அப்படியா? நீ டிக்கெட் எடுத்துட்டியா?
நான் ஃப்ரீயா போலாம், எனக்கு டிக்கெட் கிடையாது.
அப்ப எல்லாரும் கண்டக்டர் மேல ஃப்ரீயா உட்கார்ந்துட்டு வாங்க. யோ கண்டக்டர், எங்களை நிறைய பழம் இருக்கிற மரத்துக்கிட்ட இறக்கி விடு.
இந்த காட்டுல நிறைய பறவைங்க இருக்குது, புடிச்சு வித்துற வேண்டியதுதான்.
காக்கா காக்கா, எங்க எல்லாரையும் காப்பாத்து. என்னால முடியாது, அவன் என்னையும் கூண்டுல அடைச்சிடுவான். குரங்கு, எங்களை காப்பாத்த.
என்னால முடியாது, அவன் என்ன அடிச்சிடுவான்.
டேய், யாரு நீ? திருட்டு பயலே, பறவையை எல்லாம் எங்கடா தூக்கிட்டு போற?
நான் திருடல, விலைக்கு வாங்கிட்டு போறேன்.
டேய், எல்லாம் எனக்கு தெரியும், கீழே விடுடா.
நான் விடமாட்டேன், உன்னால முடிஞ்சதை செய்.
இப்ப என் வித்தைய காட்டுற பாரு.
ராணி, கோவில் திருவிழா நடக்குது. அதுல ஒரு நாள் நீங்கள் அனைவரும் வந்து மக்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும்.
அவசியமாக நாங்கள் அனைவரும் வருகிறோம்.
ரொம்ப நன்றி ராணி. சரி, வருகிறேன். உங்க மூணு பேர்ல யாராவது சிங்கத்தின் வாயில தலையை விட்டு எடுக்கணும்.
எனக்கு பயமா இருக்கு, என்னால முடியாதுப்பா. நானா? என்னை பார்த்தா உங்களுக்கு இழிச்சவாயா தெரியுதா? என்னால முடியவே முடியாது.
சரி வாத்து, நீ தான் ரொம்ப தைரியசாலியாச்சே, நீ செய்யறது.
சிங்கத்து வாயில தலை போகும், திரும்பி வருமா? வேணா இப்படி செய்வோமா? என் வாயில சிங்கத்து தலையை விடக்கூடாதா?
நீ வாத்து மடைன்றத அடிக்கடி நிரூபிக்காத, பயப்படாம செய்யி, நான் பாத்துக்கறேன்.
என்னத்த சிங்கம் என்ன சாப்பிடுறதையா? கடிச்சிட்டா கடிச்சிட்டா, உன்னை விட மாட்டேன்டா.
டேய் வாத்து மழையா, தும்பல் வந்துடுச்சுடா. இப்போது கோழிக்கும் வாத்துக்கும் சண்டை.
டேய், ஏன்டா எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டைய உண்டாக்குற?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, சண்டை போடுங்க.
பறவைகள் கஷ்டப்பட்டு நெருப்பு வளையத்தை தாண்டும். அனைவரும் உற்சாகப்படுத்தும்படி கைத்தட்டுங்கள். ஏய் யானை, இந்த ஸ்டூல்ல ஏறு. டேய் மூக்கா, இதுல நான் ஏறுனா ஸ்டூல் உடஞ்சி கீழே விழுந்துடுவேன்டா. உழ மாட்ட, ஏறு. ஐயையோ! டேய் மூக்கா, அப்பவே சொன்னேன் கேட்டியாடா? இப்ப யானை மேல யானை ஏறும். பார்த்துட்டு ஜோரா கை தட்டுங்க. இப்போது கலர் கலரான பறவைகள் உங்கள் கண்களுக்கு விருந்தளிக்கும். கைத்தட்டுங்கள்.